வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
பெண்களைப் பற்றி பெண்களுக்கே தெரியாத தகவல்கள். மனித இனம் மட்டுமன்றி உலகில் தோன்றிய அனைத்து உயிரினங்களிலும் விருட்சமாக இருந்து வருவது பெண் பாலினம். பெண் பாலினம் இன்றி ஒரு இனத்தின் விருத்தி சாத்தியமற்றது. அனைத்து உயிரினங்களின் அடிப்படையும் இன விருத்திதான். ஆனால் மனித இனத்தில் மட்டுமே அதையும் தாண்டி அன்பும் பாசத்திற்குமான அடையாளமாய் இருக்கிறார்கள் பெண்கள். பாசத்திற்கான அடைமொழியாக திகழ்வது அம்மா என்ற சொல் மட்டுமே. ஒவ்வொரு ஆணின் வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பங்களுக்கு பின்னணியில் உறுதுணையாக அம்மா, அக்கா, மனைவி, காதலி, தோழி என்று ஒரு பெண்ணின் துணை இருக்கதான் செய்கிறது. ஆண்களின் பலத்திற்கு உறுதுணையாக இருக்கும் பெண்களின் உடல் மற்றும் மனம் சார்ந்த பல விஷயங்கள் பெண்களுக்கே தெரியாது என்பதுதான் ஆச்சரியப்பட வைக்கும் உண்மை.
TV.com.
பிரசவத்தின் மூலமான இறப்பு. பிரசவம் அல்லது குழந்தை பேறு நடக்கும் சமயத்தில் ஒவ்வொரு 90 நொடியிலும் ஒரு பெண் இறக்கிறாள் என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தும் உண்மை. நிறைய வார்த்தைகள். சுமாராக ஒரு நாளுக்கு ஒரு பெண் 20,000 வார்த்தைகள் பேசுகிறாள். இது ஆண்களை விட 7,000 வார்த்தைகள் அதிகமாகும். ஒரு ஆண் சுமாராக ஒரு நாளைக்கு 13,000 வார்த்தைகள் தான் பேசுகிறார். வியர்வை கொண்டு அழகு பராமரிப்பு. பண்டைய ரோம் நாட்டில் கிளாடியேட்டர்களின் வியர்வையை பெண்கள் தங்களது அழகை பராமரிக்க பயன்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. பெண்கள் அதிகமுள்ள நாடு ரஷ்யாவில் ஆண்களை விட பெண்கள் அதிகம். ஏறத்தாழ 9 மில்லியன் பெண்கள் ஆண்களை விட அதிகமாக இருக்கிறார்கள். திருமணம் ஆகாமல் குழந்தை. அமெரிக்காவில் பிறக்கும் 40% குழந்தைகள் திருமணம் ஆகாதவர்களுக்கு பிறக்கும் குழந்தை என ஒரு சர்வே கணக்கு கூறுகிறது. ஒரு வருடம் துணி அணிய. சராசரியாக பெண்கள் தங்களது வாழ்நாளில் ஒரு வருடத்தை என்ன துணி அணியலாம் என்ற சிந்தனையிலும் துணியை தேர்ந்தெடுப்பதிலும் செலவழிக்கிறார்கள். சராசரியாக அழுவது. ஒரு பெண் ஒரு வருடத்தில் சராசரியாக 30 முதல் 64 முறை அழுகிறாள். ஒரு ஆண் சராசரியாக ஒரு வருடத்திற்கு 6 முதல் 17 முறை அழுகிறான். பொய். ஆண்களை விட 2 மடங்கு அதிகமாக பொய் கூறும் திறன் கொண்டவர்கள் பெண்கள். இதய துடிப்பு. ஆண்களின் இதய துடிப்பை விட வேகமாக பெண்களின் இதயம் துடிக்கிறது. இது பெரும்பாலும் அனைவரும் அறிந்த ஒன்றுதான்.
மாதவிடாய். பெண்களின் வாழ்நாளில் ஏறத்தாழ 4 வருடங்கள் மாதவிடாயில் கழிகிறது. ருசி அதிகம். ஆண்களை விட ருசி உணர்வு அதிகம் கொண்டவர்கள் பெண்கள். ஏனெனில் ஆண்களை விட அதிகமாக ருசி உணர்வு மொட்டுக்கள் பெண்களின் நாக்கில் இருக்கிறது. கருத்தரிப்பு. உடலுறவில் ஈடுபட்ட 5 அல்லது 8 நாட்களில் பெண்கள் கருத்தரிக்கின்றனர். தோற்றத்தை பற்றிய எண்ணம். ஒரு பெண் சராசரியாக ஒரு நாளுக்கு 4 இலிருந்து 9 முறை தங்களது தோற்றத்தை பற்றி எண்ணுகிறார்கள். பெண்களை கொல்லும் நோய். பெண்களை கொல்லும் கொடிய நோயாக இருப்பது இதய பிரச்சனைகள் தான். உலகெங்கிலும் பெண்கள் அதிகமாக மரணமடைய இதய கோளாறுகள் தான் காரணமாக இருக்கிறது. ஆண்களை விட சிறந்தவர்கள். மல்டி டாஸ்கிங் திறனில் ஆண்களை விட திறன் வாய்ந்தவர்கள் பெண்கள். 2% பெண்கள்தான். 100இல் 2 பெண்கள் தங்களது அழகை பற்றியும் தாங்கள் தான் அழகு என்றும் சுயபுராணம் பாடிக்கொள்கிறார்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.